கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து நம்முடைய தேவாதி தேவனை ஒருமனமாக ஆராதித்து அவரை உயர்த்தப் போகிறோம். இப்பொழுது ஒரு பாடலை பாடி தேவனை துதிக்கலாம். மாறிடாய மானேசரே, மாறாதவர் அன்பன் நாளுமே, கல்வாரி சிலுவை மீதிலே காணும் அன்பிதே. மாறிடாய மானேசரே, மாறாதவர் அன்பன் நாளுமே, கல்வாரி சிலுவை மீதிலே காணுதயம்மா அன்பிதே. இயேசுவின் மா அன்பிதே, அதின் ஆழமும் அறியலாகுமோ? இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே. பாவியாக இருக்கையிலே அன்பாய் பாரில் உன்னை தேடி வந்தாரே, நீசனென்று தள்ளாமலே நேசனாக மாற்றிடவே. பாவியாக இருக்கையிலே அன்பாய் பாரில் உன்னை தேடி வந்தாரே, நீசனென்று தள்ளாமலே நேசனாக மாற்றிடவே. இயேசுவின் மா அன்பிதே, அதன் ஆழமும் அறியலாகுமோ? இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே. நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி. உங்க மாறாத அன்பை நினைத்து நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். உங்க அன்புக்கு ஈடும் இணையும் உலகத்தில் எதுவுமே இல்லைப்பா. நீங்கள் எங்கள் மேலே வச்சிருக்கிற பாசம் பெரியது. அந்த அன்புக்கு இணையாக ஒன்றையுமே சொல்லிக்கொள்ளவே முடியாது. உங்கள் அன்பு மாறாததாக இருக்கிறதற்காய் நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. வாசித்து கேட்ட இந்த வேதவசனத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? ஆண்டவர் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று நமக்கு முதலாவது சொல்றார். நம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனால பிதா நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுவதும் அறியப்படுவதும் இன்னும் சொல்லப்போனால் அழைக்கப்படுவதும் தான் பெரிய ஒரு பாக்கியம். நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள், உலகத்தில் அநேக மனிதர்கள் பிரபலமானவர்களுடைய பிர பிரபலமானவர்களுக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்வதில் ரொம்ப பெருமைப்படுறாங்க. ஒரு நடிகை நடிகர் நடிகர் இருக்கிறாங்கன்னா அவங்க எங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாய் தெரிகிறது, ஒரு பெரிய மகிழ்ச்சியாய் தெரிகிறது. இன்னும் ஒரு தேசத்தை ஆளக்கூடிய ஒரு அதிகாரியோ அது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரபலமாய் அறியப்படக்கூடிய நபர்களுக்கு நாங்கள் நெருக்கமானவர்கள் என்று சொல்லுவதில் அநேக மனிதர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், பெருமை அடைகிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு பிள்ளைகள் என்று அறியப்படுவது அழைக்கப்படுவது உலகத்திலேயே தலை சிறந்த பாக்கியம் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஒருவேளை உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பின்னணியம், உங்களுக்கு இருக்கிற வசதி, அல்லது உங்களுக்கு உங்களை உங்கள் குடும்பத்தை குறித்து சொன்னாலே உங்கள் பேருக்கு ஒரு புகழ் இல்லாமல் ஒருவேளை களங்கம் கூட ஏற்படலாம். ஐயோ, இந்த வீட்டில் உள்ள பிள்ளையா அல்லது இன்னாருடைய மகனா என்று மகளா என்று அழைக்கப்படும் போது அது உங்களுக்கு ஒரு இழிவாக கூட இருக்கலாம். காரணம், நம்ம குடும்ப பின்னணியும் அப்படிப்பட்ட ஒரு பாவம் நிறைந்ததோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய குடும்பத்தில் சில காரியங்கள் நடந்தது நிமித்தம் நமக்கு நம்ம குடும்பத்தின் பேரை சொன்னாலே அது நமக்கு ரொம்ப மன வருத்தமாக கூட இருக்கிற ஒரு சூழ்நிலை இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்கன்னா, நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக மாறினால் உலகத்தில் அது மாதிரி ஒரு பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாது. நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுனால பிதா நம்ம மேலே வச்ச அன்பு எவ்வளோ பெரியது பாருங்க. யோவான் ஒன்று பன்னிரெண்டில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தாராம். இன்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாறிடுறீங்க.
தேவனுடைய பிள்ளைகளாய் பிறக்கிறீங்க. அந்த தேவனுடைய பிள்ளையாக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவனுடைய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் சுதந்திரவாளிகளாகவும் நீங்கள் மாறிவிடுவீங்க. அதனால் இந்த உலகத்தில் அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பேரை சொல்லி பெ பெருமைப்படுகிறதெல்லாம் விட கடவுளுடைய பிள்ளை என்று அறியப்படுவதை பாக்கியமாக நினைங்க. யார்கிட்ட தைரியமாக சொல்லுங்கள், நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுங்கள். ஒருவேளை இந்த செய்தியை கேட்குற நீங்கள் அந்த அனுபவத்துக்குள்ளே வரலன்னா இன்றைக்கு இயேசுவை உங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு பாருங்கள், நீங்களும் தேவனுடைய பிள்ளையாக மாறுவீங்க. அந்த தேவனுடைய பிள்ளையாக மாறக்கூடிய அந்த பாக்கியம் உங்களுக்கு வந்துட்டுனா தேவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நீங்கள் சுதந்திரவாளியாகவும் மாறிவிடுவீங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி. தேவனுடைய பிள்ளைகளாகுவதற்குரிய பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்தீர், அதற்காய் நன்றி. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாக்கியமாய் கருதி தேவனை துதிக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.